Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலை ஒரு குஸ்கா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரியாணி டேஸ்ட்லேயே வர இருக்க போகுது. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன், பாசுமதி அரிசியில். அதனால் எப்படி செய்யுதுன்னு ஃபுல்லாக பாருங்கள். ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நான் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய். அதை விட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்திக்கலாம். நான் ஒரு நானூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன், ரெண்டு கப் அளவுக்கு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஹீட் ஆகட்டும். மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, நாலு பச்சை ஏலக்காய், ரெண்டு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஜாதி பத்திரி, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதுதான் தாளிப்புக்கு போட்டுடலாம். அதோட ரெண்டு பிரியாணி இலை பொரியட்டும். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு, மூணு பச்சை மிளகாய், காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். இதை சேர்த்துட்டு நல்ல வெங்காயம் செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு எப்படி வதக்குவோமோ அதே மாதிரி இதுக்கு செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் செவந்து வரும். நான் அரிசி வந்து இப்போ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நான் ஊற வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கும். அரை மணி நேரம் ஊறணும். கட் பண்ணிட்டு அடுப்பத்துக்கும் ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம் வதக்கி எல்லாம் ரெடி பண்ணும்போது அரிசி ஊற டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் பாதி அளவு செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்குள்ள மீதி வெங்காயமும் நல்லா செவந்துடும், வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். தக்காளி பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதோடய வதக்கிக்கலாம் அதையும். அதோட ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தயிர், ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிக்கிறதுக்குள்ள புதினா, மல்லி, எலுமிச்சம்பழம், தக்காளி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வதங்கிடும். நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே அரிசியும் ஊறி ரெடி ஆகிடும். தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு ஊற்றின நெய் எண்ணெயெல்லாம் பாருங்கள் சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து இந்த கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அது நாலு கப் தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப், ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி. இந்த குஸ்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். முதல்ல வெங்காயம் வதங்குறப்ப உப்பு சேர்த்தணும். கலந்து விட்டு கொதிக்கிட்டு நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கிற அரிசி சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, மசாலா போடுற மஞ்சள் பொடி எதுவுமே நம்ம போடல. கலருக்காக கூட நான் காஷ்மீரி மிளகா போடல. ப்ளைன் குஸ்காங்கிறதால நான் செஞ்சுருக்கேன். அரிசி போட்டாச்சு. நல்லா ஒரு தடவை கலந்துட்டு குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் குக்கரை பொறுத்த வரைக்கும் பொறுத்த அளவுக்கு ஒன்றோ ரெண்டோ விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு விசில்லே இறக்கிடுவேன். குஸ்கா பிரியாணி எது செய்யும்போது உப்பு வந்து அந்த தண்ணியில் செக் பண்ணும்போது கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் ரைஸோடு சேரும்போது கரெக்டாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாம். விசில் வரட்டும், பார்க்கலாம். விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு விசில் விட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஃபார்ச்சூன் பாசுமதி அரிசி, கொஞ்சம் பழசு அரிசி, அதனால் ஒரு ரெண்டு விசில் விட்டுருக்கேன். உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. ஸ்டீம் அடங்கட்டும், பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸ்டீம் அடங்கிருச்சு, திறந்து பார்க்கலாம். வாவ், நல்ல கம கமன்னு பிரியாணி வாசனையோட சூப்பராக நம்முடைய குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மெதுவாக கலந்து விடலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி மசாலா எதுவுமே நம்ம மசாலா ஆட் பண்ணல. வெறும் பச்சை மிளகா காரம் தான், இஞ்சி பூண்டு காரம் தான். ப்ளைனாக ஒரு குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நம்முடைய ப்ளைன் குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.